ஏ நீ வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால நான் கட் பண்ணி வச்சுட்டேன்.
அபுக்கு அபுக்கு நான் சாப்பிட்டாங்க.
யாரு?
நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து Sunday. ஸோ Sunday நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கணேஷ் வந்து எடுக்க போயிருக்காங்க, என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. என்ன சமைக்கிறதா இருந்தாலும் நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி தேவையில்லையா, அதனால் அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐ.
நாங்கள் வீடியோக்குள்ளே வந்தாச்சு. கணேஷ் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா chicken, அதுக்கப்புறம் வந்து ஈரல், இது ரெண்டும் தான் இப்போ பண்ண போகிறோம். With egg, boiled egg. Okay, இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோன்றத கண்டினியூவாக பாருங்கள், video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கணேஷ் வர்றதுக்கு முன்னாடி நான் ரசம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். என் ட்ரெஸ் வந்து கொஞ்சம் கோமாளி மாதிரி தான் இருக்கும், ஆனால் எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிக்கும். இவர் வந்து நம்ம சமைக்கும் போது வந்து இப்படிதான் உட்காந்துருவார். அம்மா நான் உன் கூடவே இருக்கேன் அம்மா.
கண்ணு ஏற்ற எரியாது.
அம்மா அதுக்கு தான் நீ வர்றதுக்கு முன்னாடி நான் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இது சப்பாத்தி Gravy வச்சிருந்தேன்னா அப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவன் கண்ணு எரியும்டா, நீ கீழே அங்கிட்டு போடா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அம்மா
அதனால இப்ப கண்ணு எரியுது அப்படின்னு சொல்லி சொல்றேன். நான் ஆல்ரெடி முடிச்சு வச்சுட்டேன். என்னடா
அம்மா என்னை உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம்
ஏ நீ வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நீ உங்க அப்பா வேகமா வந்திருக்கணும். அப்ப நம்ம போய் இப்ப சிக்கனை கழுவுவோம் வாங்க.
லட்டா லட்டாமா லட்டா லட்டாமா லட்டா லட்டா.
சைரஸ் இது என்னதுடா? சைரஸ் இது என்னது இப்படி சாப்பிடுவாங்களே?
இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் chicken செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அங்கே பார்த்து
ஈரல் chicken எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஹாய், இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, அவங்க அவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவுக்கு அவுக்கு நாங்கள் சாப்பிட்டுருக்காங்க.
யாரு?
நீ
நானா? நீ எதுக்கு வந்து இப்படி உட்காந்துருக்க?
நீ விதைய
எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் வந்து இப்படி உட்காந்துருக்காரு. எனக்கு கொஞ்சம் முடி வளர்ந்துருச்சு, அதனால் வந்து இப்படி பின்னாடி ஒரு கொண்டை போட்டுக்கிட்டேன். கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பயங்கரமாக வேர்க்குது.
மலை அரைக்க போறியாம்மா?
ஆமாம், அரைக்கும் போது உன்னை கீழே இறக்கி விட்டுருவேன்.
இதுக்கு
கையை அங்கே வைக்காத.
ஓகே, வாங்க நம்ம chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம ஒரு வடச்சட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு கொஞ்சோன்னு போட்டுக்கிறணும். அப்புறமா வந்து கருவேப்பிலை, அப்புறமா வந்து வெங்காயம் ஆட் பண்ணணும். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணும்.
சவாரி சவாரி.
நல்லா வதங்கின உடனே இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நான் பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறணும். எல்லா சிக்கனையும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு நல்லா பெரட்டிக்கிறணும். நல்லா பெரட்டினதுக்கப்புறம் நம்ம chicken மசாலா நம்ம வெளியில் கடையில் வாங்குற மசாலா தான் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா 2 ஸ்பூன் போட்டிருந்தேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறமா வந்து ஒரு சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதனால் நம்ம தண்ணியை ஆட் பண்ணவே கூடாது. நான் அந்த மாதிரி இருக்குன்றனால சும்மா கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணேன். ஃபைனலாக வந்து நம்ம chicken Gravy வந்து ரெடி ஆக போகுது. நல்லா கொதிக்கணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நான் ஆஃப் பண்ண போகிறேன்.
சரி ஓகே, நம்ம Gravy வந்து தண்ணி நல்லா வத்தட்டும். நம்ம அது வரைக்கும் வந்து நெக்ஸ்ட்டு தம்பிக்கு வந்து ஈரல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம அதை தான் இப்போ பண்ண போகிறோம். எக்கு வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஈரலை சேர்த்துக்கிறலாம். ஈரலை சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணி அதுலேயே தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அதுவாகவே தண்ணி ட்ரை ஆகி அதில் வந்து இறக்க போகும்போது லைட்டாக பெப்பர் பொடி போட்டு இறக்கணும்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாடு அடுப்பில் வச்சுருக்கேன். நம்மளோட ஈரலும் ரெடி ஆயிடுச்சு, நல்லாயிருக்கு பாருங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா chicken Gravy யும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்து எக்கு, அப்புறமா வந்து ரசம். அவ்வளோதான் எங்கள் Sunday special. மதியானம் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கிளைமேட் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நேற்று பயங்கரமாக மழை வேறு பெஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு நினச்சோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு கிளைமேட். இப்போ வந்து டீ காஃபி வந்து நான் ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக வந்து ஜீரக வாட்டர் தான் நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து நம்மளோட ஃபேட்டெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறமா வந்து இன்னைக்கு சன் டிவியில் ஏதோ ஒரு படம் போட்டிருந்தாங்க, விஷால் படம் நினைக்கிறேன். சன் டிவிலையா கே டிவிலையான்னு தெரியலை. அந்த படத்தை வந்து தாத்தா, மகன், பேரன் 3 பேருமே ஒரே பொசிஷனில் வாயை ஆன் திறந்து பார்த்துருப்பாங்க. அந்த video வந்து எடுத்திருக்கேன் பாருங்களேன்.
ஓஹோ கண்ணகரி.
நைட்டுக்கு என்ன dinner பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தோசை வித் chicken Gravy, அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து வெசல் வாஷ் பண்ணிவிட்டு தூங்கினா தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அப்படின்னா தான் மார்னிங் வந்து குக் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். இல்லாட்டினா வந்து பாத்திரம் இருக்குன்னு சொல்லி நமக்கு மார்னிங்கே வந்து செம்ம டென்ஷனாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே வந்து நைட்டே வந்து வெசல் வாஷ் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ஃபைனலாக ஒர்க்கெல்லாம் முடிச்சு ரூமுக்கு போய் பார்த்தா எனக்கு பெரிய ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அப்படி போட்டு வச்சுருந்தியா, ரூம் ஃபுல்லாகவே வந்து அவனோட டாய்ஸாக போட்டு வச்சுருந்தான். ஐயோ என்னடா தம்பியை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனதுக்கு இம்புட்டு பெரிய பனிஷ்மெண்ட்டா அப்படின்னு நினச்சிட்டேன். நானாக அந்த வேலையெல்லாம் செய்யலை. திரும்ப நீ தானே கொட்டுன, நீயே எடுத்து வைன்னு சொல்லி கணேஷை தான் எடுத்து வைக்க சொன்னேன். உங்கள் வீட்லேயே உங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். இந்த video நம்ம இதோட முடிச்சுக்கலாம். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.